ஆப்பிள் சர்பத் செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஆப்பிள், 2 டம்ளர் பால், உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அவ்வளோ, ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாதாம் பிசின், சப்ஜா விதை ரெண்டுமே நைட்டு ஊற வச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சியில் வந்து ஆப்பிளை போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு இதை மட்டும் தனியாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு இது கூட வந்து பால் ஊற்றணும். பால் சேர்த்து அரைச்சிக்கிட்டு இப்போ தனியாக அதை வடிகட்டிடணும். இப்போ இந்த ஜூஸை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இது கூட கொஞ்சம் சர்க்கரை, இப்போ வந்து இதை ஒரு கிளாஸில் ஊற்ற போகிறோம். இப்போ இதை ஒரு கிளாஸில் மாற்றியாச்சு. இப்போது இது கூட ஒரு பாதாம் பிசின் ஒரு ஸ்பூன் போடணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சப்ஜா விதை, அவ்வளோதான், ஆப்பிள் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.